மகர ராசி. மகர ராசின்னு சொன்னாவே சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகள்ல ஒண்ணு. இயல்பாவே சனி பகவான் ராசி அதிபதியாக இருந்தாவே அந்த ராசிக்காரங்க நீதி நேர்மையோடு செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க யாரையும் பக்கச்சுக்கிறதும் கிடையாது, யார்கிட்டையும் பாரபட்சம் காட்டுறதும் கிடையாது. இவங்க எந்த இடத்துலையுமே குரலை ஒசத்தி பேச மாட்டாங்க, கை ஓங்கி அடிக்கவும் மாட்டாங்க. ஆனா இவங்க அதிகாரங்கிறது குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி கொடிக்கட்டி பறக்கும். மொத்த குடும்பத்தையும் அரவணைத்து போகக்கூடியவங்களா இருப்பாங்க. பெரிய கூட்டு குடும்பங்களா இருந்தாலுமே மச்சான் கொழுந்தன் பிள்ளைகள் எல்லாருமே நல்லா படிக்க வச்சு நல்லா வரனா பார்த்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கொண்டவங்களா இருப்பாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே இவரை ஆஹா ஓகோன்னு தான் புகழ்வாங்க. 16-17 ஆண்டுகள் கூட்டு குடும்பம் இருந்துட்டு பின்னாடி வயசான காலத்துல தான் பொறுத்த வரைக்குமே இவங்க எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தேன்னு சொல்லி புலம்பக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே தியாக திருவுரமா இருக்கக்கூடிய இவங்களுக்கு மனசுக்குள்ள ஏக்கமும் புலம்பலும் இருந்துகிட்டே தான் இருக்கும். எவ்வளோ பெரிய சூழ்நிலை வந்தாலும் சரி வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு போக்குங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கிட்ட ஒரு மனசாபம் ஏற்படுறதோ இந்த பிரேக்கப் செஞ்சுக்கிறது கிடையாது. இன்பமோ துன்பமோ எதுவாக இருந்தாலுமே அட்ஜஸ்ட் செஞ்சு போகக்கூடிய ஒரு குணங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கும். மகர ராசி அன்பர்கள் எந்த இடங்கள்லையுமே தரமாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தான் மட்டும் இல்லை, தன் பிள்ளைகளையும் தரமாக வளர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இரவும் பகலும் பிள்ளைகளுக்காக இவங்க பொறுத்த வரைக்குமே எதை வேணாலும் செய்யக்கூடியவங்களா, கண்ணும் கருத்துமா குழந்தைகளை வளர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தனி மனிதராக இருக்கிறப்ப ஒரு மாதிரியும் மற்ற மனிதர்கள் நண்பர்களோட பழகிறப்ப வேற மாதிரி இருக்கக்கூடியவங்க தான் இவங்க. பெரும்பாலுமே நண்பர்களோடு இருக்கும்போது உற்சாகமாக வள வரக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் யாரையுமே முழுமையாக நம்பங்க மாட்டாங்க. மனசுல ஒரு சஞ்சலம் சந்தேகங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ராசிக்காரர்களுடைய மென்மையான இனிமையான பேச்சு மற்றவங்களை கவர்ந்திருக்கிற மாதிரி தான் அமையும்னு சொல்லலாம். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி தன்னோட தோட்டத்துல அதிகம் கவனம் செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. சனி ராசியில பிறந்திருக்கிறதால இவங்களை பொறுத்த வரைக்குமே உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல மச்சம் தழும்பு வடு மாதிரி அமைஞ்சிருக்கும். இடுப்புக்கு கீழே பலம் குறைஞ்சவங்களா இவங்க எப்போதும் அமைஞ்சிருப்பாங்க. குரல்ங்கிறது இவங்களுக்கு குறைவாக தான் அமைஞ்சிருக்கும். பெரும்பாலுமே இவங்களுடைய தோற்றத்தை பார்த்து ஏமாந்து போகிறவங்க தான் அதிகம்னு சொல்லலாம். ஏழையா இருந்தாலுமே ஸ்டைலா இருக்கக்கூடியவங்களா அவங்க அமைஞ்சிருப்பாங்க. ராசி பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சனி பகவான் ராசி அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய தன்மை இருந்தாலுமே பயந்த சுபாவம் கொண்டவங்களா இருப்பாங்க. பணிவா எந்த சூழ்நிலையும் நடந்து கொள்வாங்க. ஆனா மனசுக்குள்ள ஒரு கோபம் வெறுப்புங்கிறது இவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இவங்க கிட்ட பேசுறப்ப பொறுத்த வரைக்குமே நாம ஒவ்வொரு வார்த்தைக்குமே அதை அர்த்தம் கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அமைதியா சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு ஒவ்வொரு வார்த்தை மூலமும் அவங்க உள்ளத்தோட ரகசியத்தை கண்டுபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயம் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கும்பத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் 28ஆம் தேதியில இருந்து மீன ராசியில ராகுவோட இணைகிறார். இந்த நேரத்துல குடும்ப வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமையும், நல்லா அமையும். கணவன் மனைவி உறவுக்குள்ள அன்புங்கிறது சிறப்பா இருக்கும். கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராசியை பார்க்குறப்ப குருவும் சாதகமாகவே இருக்கிறார். வக்ரம் பெற்று 6ல வரக்கூடிய செவ்வாய் கொஞ்சம் தைரியத்தை உங்களுக்கு தருவார். அவரால் வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே அவரே நீக்கக்கூடிய வழி எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுது. பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் அதுவுமே நீங்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே கௌரவம் அதிகரிக்கும். புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு எல்லாமே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. திருமண முயற்சி பலிக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சி நடக்கும். வருமானமுமே போதுமான அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். செலவு ஒரு பக்கம் இருந்தாலுமே அதற்கு தகுந்த வருமானமும் நீ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ராசியில சூரியன் இருக்கிறதால உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்பு ஏற்படலாம். கவனமா இருந்துக்க பாருங்க. வியாபார போட்டிங்கிறது ஒரு பக்கம் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி தாயோட உடல் நலன்ல கவனமா இருக்கணும். அப்பப்ப மனசுல ஏதோ ஒரு சோர்வு, தளர்ச்சி ஏற்படலாம். மனம் தளராம செயல்படுங்க, நம்பிக்கையா செயல்படுங்க. 2ல இருக்கக்கூடிய சனி 9ஆம் இடத்துல கேதுவும் குடும்ப சிக்கல்கள் இந்த நேரம் ஏற்படலாம். கொஞ்சம் எதையுமே ஜாக்கிரதையா கையால தெரிஞ்சிருக்கணும். சனிக்கிழமை நாட்கள்ல நவகிரக சன்னதிக்கு போய் பிரதர்சனம் செஞ்சுட்டு வர பாருங்க. அங்க இருக்கக்கூடிய மூலமூர்த்தியை வணங்கிட்டு வாங்க. நிச்சயம் நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல ஏற்படுன்னு சொல்லலாம். மேலுமே ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு இந்த காலங்கள்ங்கிறது உங்களுக்கு பாதிப்புங்கிறது பெரிய அளவில் இருக்காது. பெருமளவு வெகுமதிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமையும். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம். பல வருடங்களாக பல சோதனைகளை நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. இனி எல்லாமே நன்மை செய்யக்கூடிய அமைப்பு தான். ஏழரை சனியோட கடைசி பகுதியை அமைஞ்சிருக்கிறதால இந்த தருணம் உங்களுக்கு அனுகூலமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சுக்கிர பகவானும் அனுகூலமா இந்த நேரத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. இதனால அடுத்தடுத்து சிரமம் இல்லாத காலகட்டம்னு சொல்லலாம். ஆனா குடும்ப நிலையில ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் ஏற்பட காத்திருக்குது. கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே நன்மை நீடிக்கும். காரணம், சுக்கிரன் சனி பகவான் இணையறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம், பணம் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. தனஸ்தானத்தோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு பண வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் கைப்பணம் வீண் செலவுகள்ல விரயமாகும். முடிஞ்ச வரைக்குமே சுப செலவை மாத்திக்க பாருங்க. மேலதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்க மேல குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இந்த நிலைமை எல்லாமே நீ மாறக்கூடிய ஒரு மாற்றம், நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். உங்களை கண்டாவே வெறுப்புணர்ச்சியை வெளிப்படுத்தினவங்க எல்லாமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போறாங்க. மனசுல நிம்மதி பிறக்கும். ஒரு சிலருக்கு வேலையில நல்ல மாற்றம், இடமாற்றம் மாதிரியான சூழ்நிலை ஏற்படலாம்.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் போட்டி எதுவாக இருந்தாலும் நீங்க நியாயமான வெற்றி பெற போறீங்க. லாபத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க கடின முயற்சி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா நிறைய பேருடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நேரம், நல்ல மாறுதல் ஏற்பட போறீங்க. இந்த அனுபவத்தின் மூலமா நீங்க பார்க்கலாம். மனசுலயுமே நிறைய திட்டங்கள் நீங்க வகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் சொந்தமா ஏதாவது தொழில் முயற்சி செய்யலாம், தொழில் முதலீடு செய்யலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கலாம். இந்த நேரத்துல ஏற்றுமதி இறக்குமதி துறை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிறுவனம், கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சிறப்பா இருக்குது. புதிய தொழில் முதலீடுகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வாய்ப்பு உருவாகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். தொழிற்சாலை சம்பந்தப்பட்ட விஷயமும் சிறப்பா இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் குறைய ஆரம்பிக்கிறதால நன்மைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அதிகமா நீங்க சந்திக்க போறீங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது வரைக்குமே வருமானம் ஒரு ஏற்றத்தாழ்வாக தான் இருந்திருக்கும். இனி ஒரே சீரா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த 20 நாட்கள் மட்டும் இல்லை, இன்னொரு 3 மாத காலகட்டங்களுக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனால் வருமானங்கிறது ஒரே அடியா இருக்காது, படிப்படியான ஒரு முன்னேற்றம் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஆனா சிக்கனமா இந்த நேரத்துல நீங்க செலவு செய்ய பாருங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் பல வகையிலையும் ஆதரவு, செல்வாக்கு இது எல்லாமே உயர்ந்து வரும்னு சொல்லலாம். புதுசா பொறுப்பு இல்லாம நீங்க ஏற்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். உயர்மட்ட தலைவர்கள் உங்க மேல ஒரு நம்பிக்கை, மதிப்பு வைப்பாங்க. இந்த நம்பிக்கையை நீங்க காப்பாற்ற பாருங்க. இது ரொம்ப ரொம்ப அனுகூலமான காலகட்டம்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா பேச்சுல எச்சரிக்கையா இருக்கணும். இந்த காலத்துல பொறுத்த வரைக்குமே இயல்பாக உங்க பேச்சுவார்த்தையில ஒரு துடுக்குங்கிறது அதிகமா இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி இந்த நீதிமன்ற வழக்கு மாதிரியான விஷயம் இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எதுலையுமே கவனமா செயல்படணும். முடிஞ்ச வரைக்குமே பொறுமையா செயல்பட பாருங்க. எந்த ஒரு வேலையிலையும் கட்சி வேலையா இருந்தாலுமே கொஞ்சம் இந்த நேரத்துல கவனமா இருக்கணும். கல்வி நிலையில எடுத்துக்கிட்டீங்கன்னா உற்சாகமான காலம். படிப்புல கவனம் செலுத்துங்க, நினைவாற்றல் அதிகப்படுத்துங்க. ஆன்மீக சிந்தனையில மனசுங்கிறது இயல்பாவே இந்த நேரத்துல இருக்கும். தொடர்ந்து நீங்க ஆன்மீக வழிபாடுகளை செஞ்சுட்டு வர்றது நல்லதான். ஆசிரியர்கள், விரிவுரையாளர்கள் இந்த மாதிரியான விஷயத்துல எல்லாமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. படிப்புமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு பொறுத்த வரைக்குமே இது முன்னேற்றகரமான வாரங்கள்னு சொல்லலாம். வெற்றி நிச்சயமா கிடைக்கும். நேர்முக போட்டி, நேர்முக தேர்வு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனா மற்ற மாணவர்களுடைய உறவினர்களுடைய பழக்கிறப்ப கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். எதிர்கால நன்மை எதுன்னு நீங்க உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு விளைச்சல் வருமானம் திருப்திகரமா அமையும். இது வரைக்கும் எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கலையேன்னு கடந்த சில வருடங்களாவே நீங்க மனசுல ஒரு கஷ்டங்கிறது இல்லாம இல்லை. ஆனா உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வருமானமும் கிடைக்கும். பழைய கடன் இருந்தால் அதில் எல்லாமே விடுபடக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி கடன்கள் எல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாய்ப்புங்கிறது உங்களுக்கு சிறப்பான வாய்ப்பு. யோக பலன் கிடைக்கும். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றமும் சிறப்பா இருக்குது.
திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய கன்னி பெண்களா இருந்தா நல்ல வரனா அமையும்னு சொல்லலாம். கவலைங்கிறது இனி உங்களுக்கு படிப்படியாக கூறியக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குது. ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணம், இரவு நேரத்தில் தனியாக போகிறது, இந்த மாதிரியான விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வாகனம் ஓட்டுறதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சனிக்கிழமைகளை மட்டும் பகல் பொழுதுல உணவருந்துட்டு இரவுல உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்ல பரிகாரம்னு சொல்லலாம். முடியலனா இரவுல பால், பழம் இதெல்லாம் சாப்பிட்டு வந்து கூட ஒரு நேரம் விரத முறைகளை நீங்க தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வருது நல்ல மாற்றங்களை மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். மொத்தத்துல பொருளாதார மேன்மை உண்டாகக்கூடிய வாரமாக தான் மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குது. குடும்பஸ்தானத்திலுமே சனி சுக்கிரன் சேர்க்கை, தனஸ்தானத்துல சனியும் சுக்கிரனும் சேரக்கூடிய இந்த அமைப்பு இனி 30 வருடம் கழித்து தான் மகர ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். அதனால எடுக்கிற முயற்சி நல்ல பலன் தான். மன உறுதியோடு செயல்படுங்க. குடும்பத்துல மூத்த உறுப்பினர்கள், மூத்த சகோதர வகையில் ஆதரவு, அன்பு கிடைக்கும். தந்தை வழி உறவு மேம்படும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு செஞ்சு நீங்க நினைச்ச பலனை அடைய போறீங்க. வட்டி கடைகளில் அடமானம் வச்சிருந்த பொருட்கள், நீங்க பல இடங்களில் நீங்க அடமானம் வைக்கப்பட்டிருந்த பல பொருட்களை மீட்டெடுக்கக்கூடிய நேரம். சொத்துக்களுடைய மதிப்பு உயரும். வியாபாரத்தில் செய்யக்கூடிய முதலீடுகள் எல்லாமே மறு முதலீடா மாறும். கடன் பிரச்சனையும் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். தம்பதிக்கிடையே அந்யோன்யம், முன்கோபத்தை தவிர்க்கிறது இன்னுமே நல்ல மாற்றம். மொத்தத்துல இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். கூடவே ஸ்ரீ ரங்கநாதர் வழிபாடு செய்ய பாருங்க. நன்மைகள் நிச்சயம் உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.